ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்நாளிலே வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசன நிகழ்ச்சிக்கு உங்களை ஒருவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலையும் கர்த்தருடைய செய்தி நம் மத்தியிலே கர்த்தர் எங்களுக்கு தருவாராக. அவருடைய வார்த்தை எங்களுக்கு ஒரு பெரிய பலனையும் ஒரு தைரியத்தையும் கொண்டு வருகிறதாக இருக்கிறது. இந்த நாளிலே நான் உங்கள் மத்தியில் எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு, மனிதர்களாகிய நாங்கள் எல்லாரும் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்திலே நீங்கள் எல்லா படைப்புகளையும் நீங்கள் பார்த்தாலும் எல்லா படைப்புகளும் அவை அவைகள் தங்களுடைய காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதர் மாத்திரமே தனக்கு இறைவன் தேவை என்பதை, தன்னை நடத்துகிறதுக்கு ஒருவர் தேவை என்பதையும், தனக்கு இந்த நாளில் ஒரு பலத்தை கொடுக்கிறவர் தேவை என்பதையும் பல விதங்களிலே அந்த இறைவனை தேடி மனிதன் போய்கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவர் இயேசு விட்டு அவர் எனக்கு என்ன கற்றுத் தருவார் என்று சொல்லி சத்திய வேதாகமத்திலிருந்து நாங்கள் ஒரு வழிநடத்தலை பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையில் நீங்களும் ஒரு வாஞ்சையோடு கூட உற்சாகத்தோடு கூட ஆயத்தத்தோடு கூட இருக்கிறனால ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த நாளிலே நாங்கள் எல்லாரும் மனிதர்களாகிய நாங்கள் எல்லாரும் ரொம்ப விசேஷத்தவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கி நான் அதுக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை எடுத்து வாசித்து உங்கள் முன்பதாக நான் அதை ஆண்டவருடைய ஆலோசனையாக நான் உங்களுக்கு கூறலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் வேதத்தை திருப்புவோம். ஆதியாகம புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடிய காலமுமாகி ஆறாம் நாள் ஆயிற்று. இந்த நாளில் இந்த வசனத்தின் பகுதியில் ஒரு விசேஷமான ஒரு சொல் சொல்லப்படுகிறது. என்னன்னு சொன்னால், அது மிகவும் நன்றாய் இருந்தது, மிகவும் நன்றாய் இருந்தது. ஆனால் நீங்கள் முதலாம் அதிகாரத்தில் சுமார் ஐந்து இடங்களை நீங்கள் பார்க்கலாம். நல்லது என்று சொல்லி கண்டார், நல்லது என்று சொல்லி கண்டார். பத்து, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி ஐந்து வசனங்களை நீங்கள் அந்த வசனத்தோட முடிவை பார்ப்பீங்கன்னால் ஒவ்வொன்று படைத்து அந்த நாள் முடிகிற நேரம் அது நல்லது என்பதை ஆண்டவர் கண்டார். உதாரணமாக அவர் சூரியன் சந்திரனை படைத்து விட்ட பிறகு சாயங்காலம் விடிய காலம் ஆகினது. தேவன் அந்த சூரியன் தான் படைத்தது நல்லது, அதை பார்த்தார், அது நல்லதாக இருந்தது. அப்படியாக எல்லாவற்றையும் பார்த்து மரம் செடி கொடிகள் எல்லாவற்றையும் படைத்து விட்ட பிறகு அது நல்லது என்று கொண் கண்டார். ஆனால் ஆறாம் நாளிலே மிருகங்கள் எல்லாவற்றையும் படைத்து விட்ட பிறகு கடைசியாக தன்னுடைய சாயலாக மனிதனை படைத்து விட்ட பிறகு அது ஒரு உலகத்தை பார்க்கிறார். உலகம் மிகவும் நல்லதாக இருந்தது, மிகவும் நல்லதாக இருந்தது. அப்படின்னா அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன சொல்லுகிறது? ஐந்து வசனங்கள்ல அது முடிவில் நல்லது நல்லது என்று கண்ட ஆண்டவர் மிகவும் நல்லது என்று சொல்லி காண்பாருன்னு சொன்னால் அதோட என்ன அர்த்தம்? மனிதன் அந்த இடத்துல குறைபட்டிருக்கனால அது நன்றாய்தான் இருக்குது. ஆனால் மனிதன் அந்த இடத்துல படைக்கப்பட்ட பிறகு அந்த உலகம் மிகவும் நன்றாய் இருந்தது, மிகவும் நன்றாய். இன்றைக்கு நானும் நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளவு விசேஷத்தவர்களாய் இருக்கிறோம், எவ்வளவு விசேஷத்தவர். இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், ஐயோ நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி, அல்லாட்டி நான் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி, அல்லாட்டி எனக்கு ஞானமே இல்லை, எனக்கு ஞாபக சக்தியே இல்லை, என்னால் ஒன்று முடியாது, பாட முடியாது, என்னால் வேலை செய்ய முடியாது, என்னால் ஒருவேளை பலகீனமான சரத்தோடு நாங்கள் இருக்கலாம், எனக்கு நடந்து போகக்கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னுடைய வருத்தம் இப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பல விதங்களை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. உங்களையும் படைத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஊடாக தான் படைத்த எல்லாவற்றையும் பார்க்கிற நேரம் அவருடைய பார்வையில் எப்படி இரு இருக்குதாம், மிகவும் நன்றாக இருக்கிறது. என்னை மட்டும் ஆண்டவர் பார்த்து சொல்லலை, ஆனால் கடைசியாக என்னை கூடாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளை பார்க்கிற போது அவருக்கு அது மிகவும் நன்றாய் இருந்தது. அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவருடைய சாயலாக நானும் நீங்களும் படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். மற்ற எல்லா படைப்புகளும் அவர் சொல்ல சொல்ல ஆனது. ஆனால் நாம மாத்திரம் அவருடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் அவரை போல நாம் மற்றவங்களை அன்பு செய்ய, நாம் மற்றவங்களை மன்னிக்க, மற்றவங்கள் மீது எங்களுடைய பாசத்தை காட்ட, அல்லாட்டி மற்றவர்களுக்காக நாங்கள் இறங்கி செயல்பட, இப்படி பல விதங்களில் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பிரதானமானது அவருடைய அன்பு எங்கள் மத்தியிலே அவர் எங்களுக்கூடாக இந்த உலகத்துக்கு அவர் காண்பிக்கிறவராய் இருக்கிறார். அப்படின்னால் அவர் எங்கள் மேல் அவ்வளவு அன்பாக இருக்கிறார். அது அதே நேரம் அடுத்த காரியம், அவர் எங்களை உருவாக்கி இருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா படைப்புகளும் அவர் படைக்கும் போது அவர் சொல்ல சொல்ல சொல்லத்தான் நடந்தது. வானம் உண்டா கடவது, பூமி உண்டா கடவது, சந்திர நட்சத்திரங்கள், வானத்தின் எல்லா சுடர்கள் உண்டா கடவது என்று சொன்னார், அது உண்டாயிட்டு. ஆனால் மனிதனை மட்டும் பூமியில் இருக்கிற மண்ணை எடுத்து உருவாக்கினார் என்று சொல்ல பார்க்குறோம். உருவாக்கினார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காரியம். நம்ம என்னையும் உங்களையும் அவர் உருவாக்கினார் என்று சொன்னார். நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம இப்படி தான் நம்முடைய உருவம் இருக்கணும் என்று சொல்லி நம்ம உருவாக்கினது மட்டுமல்ல, இன்றைக்கு அதிலேயும் விசேஷமாக அவருடைய சுவாசம் நமக்குள்ளே அவர் கொடுத்தார். அவர் மனிதனை உருவாக்கி அவர் அந்த மனிதனுக்கு நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே அவருடைய சுவாசம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறனால நாம் இவ்வளோ விசேஷத்தவர்களாக இருக்கிறோம். அப்போ அவர் அப்படியாக ஜீவ சுவாசத்தை ஊதி அந்த மனுஷன் உயிர் அடைகிறதை பார்க்கும்போது, ஓ, இந்த மனிதன் இவ்வளவு என்னுடைய திட்டத்தை இந்த பூமியில் நிறைவேற்ற போகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி அவ்வளவாக அந்த மனிதனை உண்டாக்கின பிறகு அவர் இந்த மனிதனை பார்த்து இந்த உலகத்தையும் பார்க்கிறாரு. அது மிகவும் நன்றாய் இருந்தது. ஆகவேதான் கொலோசியர் எழுதின புத்தகத்தில் முதலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறது. கடைசி பகுதி சொல்லுகிறது, சகலமும் அவரை கொன்றும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. சகலமும் இந்த உலகத்தில் எல்லா படைப்புகளும் அவரை கொண்டு, அதாவது அவர்னால தான் உருவாக்கப்பட்டது. அதே நேரம் அவருக்காக உருவாக்கப்பட்டது. நீங்கள் பொதுவாக பாருங்க, கடைசி நாள் கடைசி நேரத்தில் தான் மனிதன் உருவாக்கப்பட்டவனாயிருக்கிறான். ஆனால் அதுக்கு முன்பதாக எல்லாம் உருவாக்கப்பட்டதுக்கு அது பிரதான காரணம் என்னது? அவைகளெல்லாம் இல்லாமல் மனிதனால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே நேரம் இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? மனிதனிருந்து அவைகளெல்லாம் இருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவை அவைகளெல்லாம் இருந்து மனிதன் இல்லாமல் இருந்து வேலை இல்லை, மனிதன் இருந்தும் அவைகள் இல்லாமல் இருந்தும் வேலை இல்லை. ஆகவே மனிதன் வாழ்றதுக்கு படைப்புகள் எல்லாம் தேவை என்பதை உணர்ந்த ஆண்டவர் மனிதனுக்காக எல்லாத்தையும் படைத்து விட்ட பிறகு இப்பொழுது மனிதனை தன்னுடைய சாயலாக உருவாக்கி அவனுடைய நாசியில் அவருடைய வாழ்விலே தன்னுடைய சுவாசத்தை கொடுத்து அவர் வாழ வைக்கிற அந்த சந்தர்ப்பம் அதுதான் அவருடைய பார்வையில் அந்த மனிதனை பார்க்கிறாரு, உலகத்தை பார்க்கிறாரு. அது மிகவும் நன்றாக இருந்தது. இன்றைக்கு கூட நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஆண்டவர் உங்களை பார்க்குறாரு. உங்களுக்கு கூடாக சகலவற்றையும் அவர் பார்க்கும்போது அவர் எப்படி பார்க்குறாரு? எவ்வளவோ நன்றான காரியமாக இருக்குது, எவ்வளவாக நான் மனிதனை படைத்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்குது. இன்றைக்கு இந்த நாள் அப்படியாக உங்களுக்கு இருக்க நீங்கள் வாஞ்சிக்கிறீங்களா? நீங்கள் அந்த சந்தோஷத்துக்குள்ளே போக உங்களை நீங்கள் ஆயத்தத்தோடு கூட இருக்கிறீங்களா? இந்த நாளில் கர்த்தர் ஒரு புதிய நாளை உங்களுக்கு தந்து உங்களுக்கு இன்னும் சுவாசத்தை கொடுத்து இன்னும் உங்களுக்கு வாழ்நாளை கூட்டி கொடுத்து இந்த நாளில் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பான்னு சொன்னார். இந்த நாள் மிகவும் நல்ல நாள். காரணம், நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆண்டவருக்காக வாழ்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நாளில் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கூடாக உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கள் சின்ன ஜெபம் ஒன்று செய்வோம். பரமபிதாவே, இந்த நாளில் உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. எங்களையும் விசேஷத்தவர்களாக எண்ணி அன்னுவரே நீர் வைத்திருக்கிறதுக்காக நன்றி.
எங்களை படைத்தனால உம்முடைய பார்வையில் அது மிகவும் நல்லது என்று கண்ட ஆண்டவர் இன்னும் ஒரு நாளை வாழ தந்ததற்காக நன்றி. இந்த வாழ்நாள் உங்களுடைய பார்வையில் எவ்வளவும் மிகவும் நல்லது என்று நீ சொல்லியிருக்கிறீர். அவை என்னால் வாழலாம் என்று சொல்கிற ஒரு தைரியத்தோடு இந்த நாள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் வாழ அனுக்கிரகம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.